சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2234, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது 27ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மார்ச் 10 ஞாயிற்றுக்கிழமை, மரநிலா மாலை 4 மணி வரை, பூரட்டாதி விண்மீன் காலை அதிகாலை 4 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 677வது திருக்குறள். செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு இரண்டாம் திருமுறை. அறையார் கடல் சூழந்தன் காழி சம்பந்தன் முறையான் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றை குறையா பணுவல் கூடிப்பாட வல்லார்கள் பிறையா தடயம் பெருமான் கழல்கள் பிரியாரே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. மாதர்மயிற்பீழையும் வெந்நீரையுந்தி தாதர கோணந்திற்றியோர் வெண்ணை வடவால் போதாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் நாதாகுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. மானையேந்திய கையினர் மையரு ஞான சோதியராதியர் நாமம்தான் ஆன அஞ்செழுத்தோத வந்தன்னிக்கும் தேனர் போழ்தரு திருநாகேச்சரவரே. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், ரத்னமணியம்மையால், வேல் சுபசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி திருப்புக்கொளியூராகிய அவிநாசி திருக்குவளையாகிய திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. சீத்த நன்மனையாலும் சிறுவரும் ஆத்த சுற்றமும் பற்றிலையாதலால் கூத்தனாருரையும் திருக்கோளிலி ஏத்தி நீ தொழுமின்னிடதீருமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் பற்றி எதிரியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல். உந்தி 17. குடும்பப் பாரம் தலை கொண்டவர்க்கல்லால் விடும்பரி சின்மையார் உந்தீவரே மெய்யுணர்வு இங்ஙனம் உந்தீவரே. அந்தாதி. குருமணி நினது திருவடி பற்றி குற்றங்கள் நிறைந்த ஐம்பொறிகள் கருகிட அதனால் கலங்கு மென்மயக்கத்தைக் கருணையால் போக்கி திருமுறைச் சமய சிந்தனைக்கேற்ற திறனருள் பாடல்கள் கொண்டு அருச்சனை முதலாம் தமிழ் வழிபாட்டில் அகமகிழ்வுற அருள் செய்யாயே. என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம்.